வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் சொன்ன மாதிரியே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு வந்திருக்காரு. சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் திமுகவுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. நேற்று பாலிமர் என்ன சொன்னாங்கன்னா, ஆர் எஸ் பாரதிக்கு எதிரான வழக்கில் தாமே வாதாட போறாரு அப்படின்னு பாலிமர் செய்தியை வந்து வெளியிட்டாங்க. அப்போ கூட நம்ம கேட்டிருந்தோம், அதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா, ஒருத்தங்க ஒரு கேஸை அவங்களே வக்கீல் இல்லாமல் ஒருத்தங்க வந்து வாதாட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்டிருந்தோம். நிறைய பேர் அதுக்கு பதில் வந்து கொடுத்துருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. இப்போ என்ன அப்டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை வந்து வாதாட போகிறது கிடையாது. பால் கனகராஜ் அவர்கள் தான் பாஜகவுடைய வழக்கறிஞர் பிரிவுடைய முக்கிய ஹெட்டு பால் கனகராஜ் அவர்கள் தான் வாதாட போறாரு அண்ணாமலை சார்பாக அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. முன்னாடியே ஒரு டவுட் இருந்துச்சு, ஏன்னா அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய பிஸி ஷெடியூலில் கேஸ் பார்த்தீங்கன்னா திமுகவினர் அடிக்கடி வாய்தாலாம் வந்து வாங்குவாங்க. ஆர் எஸ் பாரதி அவர்கள் அடிக்கடி வாய்தா வாங்கினாரு அப்படின்னா அடுத்தடுத்து கேஸ் வந்து எப்போ நடக்குதோ அண்ணாமலை வர வேண்டிய சூழல் இருக்கும். அண்ணாமலை நேரடியாக ஆஜராகிறாருன்னா, வாதாடுறாரு அப்படின்னா. ஸோ அப்போ அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய பிஸி ஷெடியூலில் இது வந்து பாசிபிலிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்மளுக்கு வந்து பெரிய ஒரு கேள்வி இருந்துச்சு. இப்போ அதற்கான விடை கிடைச்சிருக்கு. அண்ணாமலை வாதாட போறது கிடையாது, அண்ணாமலை சார்பாக பால் கனகராஜ் அவர்கள் வாதாட போறாரு. அண்ணாமலை உறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, இந்த வாட்டி ஆர் எஸ் பாரதி அவர்களை விட போறதா இல்லை, அவர் இப்போ விட்டுட்டோம் அப்படின்னா தொடர்ந்து இது மாதிரி அவதூறுகளாக வந்து பேசிக்கிட்டே இருப்பார். இப்போ எதுக்காக இந்த அவதூறு வழக்கு அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் அருந்தி அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர் வந்து இறந்து போனாங்க பார்த்தீங்களா, அந்த விவகாரத்தில் அண்ணாமலையை தொடர்பு படுத்தி பேசியிருந்தார் ஆர் எஸ் பாரதி பேசியிருந்தார். அதுக்காக தான் இந்த அவதூறு வழக்கை வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு, டிஃபமேஷன் கேஸை வந்து ஃபைல் வந்து பண்ணியிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்படி இந்த நபரை தொடர்ந்து இப்படியே விட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தான் எதுக்கு எடுத்தாலும் பிஏ பட்டமெல்லாம் இப்போ வந்து நாய் கூட வாங்குது அப்படின்னு பேசுறாரு. பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து நீதிபதி ஆகிறது திமுக போட்ட பிச்சை அப்படின்னு பேசுறாரு. இந்த பிச்சைன்னு பேசுறது, நாயின்னு பேசுறது, இது மாதிரி கண்ட்ரோலே இல்லாமல் அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு வந்து ஒரு கடிவாளம் போடணும், பூனைக்கு மணி கட்டுறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் கட்டுறேன், விரைவில் ஆர் எஸ் பாரதி இந்த கேஸ்ல சிறைக்கு போவாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இன்னைக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த பிறகு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அடுத்து என்ன விஷயம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆர் எஸ் பாரதி வந்து சில நாட்களுக்கு முன்னாடி சொன்னாரு, நாளா பெரிய பெரிய நபர்களுக்கு எதிராக கேஸ் போட்டவன் நான், அண்ணாமலையெல்லாம் சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்னாடி ஆர் எஸ் பாரதி பேசியிருந்தாரு. எழுதி வச்சுக்கோங்க, இந்த சின்ன பையன் திமுகவையும் ஆர் எஸ் பாரதியையும் என்னென்ன பண்ண போறேன் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இன்னைக்கு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இந்த பேட்டி சமூக வலைதளத்துல வைரலா வந்து ஷேர் ஆகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியா வேர்ல்டு கப்பை ஜெயிச்சிட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா புதிய ஹெட் கோச் ராகுல் டிராவிட் அவர்கள் ஹெட் கோச்சாக இருந்தார். அவருடைய அந்த பதவி காலம் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்தியன் டீமுடைய புதிய ஹெட் கோச் யாரு அப்படின்னா கௌதம் கம்பீர். முன்னாடியே சில நாட்களுக்கு முன்னாடியே சொன்னோம், அவர் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பிசிசிஐ அஃபிஷியலாக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்தியன் டீமுடைய புதிய ஹெட் கோச் யாரு அப்படின்னா கௌதம் கம்பீர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கௌதம் கம்பீர் அவர்கள் பாஜகவுடைய எம்பியாக இருந்தவர், டெல்லியில் எம்பியாக இருந்தவர். இந்த வாட்டி தேர்தலில் நான் வந்து போட்டியிடலை, கிரிக்கெட்டில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் இந்த எலெக்ஷனில் வந்து போட்டியிடலை. அவர் எம்பியாக இருக்கும்போது பல நல்ல விஷயங்களை வந்து டெல்லியில் பண்ணியிருக்காரு. எப்படி நம்ம ஊரில் அம்மா உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் இருந்துச்சு பார்த்தீங்களா? ஒரு காலத்தில் ரொம்ப அதிமுக ஆட்சியில் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க, ஃபீட்பேக் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கௌதம் கம்பீர் அவர்கள் டெல்லியில் இது மாதிரி குறைந்த விலையில் மக்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறது, இது மாதிரியான திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காரு. கிரிக்கெட்லேயும் பெரிய ஒரு ஜாம்பவான்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப்பில் அவருடைய இன்னிங்ஸை வந்து நம்ம மறந்துருக்க மாட்டோம். எல்லாரும் நம்ம டோனியை சொல்லுவோம், டோனி வந்து ஃபைனலாக சிக்ஸ் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம் சொல்லுவோம். ஆனால் அந்த மேட்ச்சில் அந்த ஃபைனலில் கம்பீர் வந்து தொண்ணூறு ரன்னுக்கு மேலே அடித்தார். அதை நம்ம வந்து பேச தவறுறோம். அது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேயரு அவர் தான் இப்போ வந்து இந்தியன் டீமுடைய ஹெட் கோச்சாக அப்பாயிண்ட் செய்யப்பட்டிருக்காரு. அடுத்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி வரப்போகுது அடுத்த வருஷம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கௌதம் கம்பீருடைய பதவிக்காலம் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பும் நடக்கும். ஸோ இந்த மூணு ட்ராஃபியையும் கௌதம் கம்பீர் தலைமையிலான இந்தியன் டீம் வந்து வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா வேற லெவலில் வந்து இருக்கும். இப்போது கௌதம் கம்பீர் வந்து என்ன டிமாண்டை முன் வச்சிருக்கானா பிசிசிஐட்ட, பேட்டிங் கோச்சாக வந்து அபிஷேக் நாயர் வந்து வேணும் அப்படின்னும், பவுலிங் கோச்சாக வினய்குமார் அவர்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சைட்ல இருந்து இந்த டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காரு. Okay, all the best Gautam Gambhir அவர்களுக்கு. இது ரெண்டாவது டாபிக். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க, ராகுல் டிராவிட் இருக்கார் பார்த்தீங்களா, அவரெல்லாம் எவ்வளோ பெரிய லெஜெண்டு. இந்தியா வேர்ல்டு கப்பை ஜெயிச்சதுனால Indian cricket players, supporting staffs, coach எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கேஷ் ப்ரைஸை வந்து பிசிசிஐ அறிவிச்சிருக்காங்க. ராகுல் டிராவிட் அவர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. ராகுல் டிராவிட் என்ன பண்ணிட்டாருன்னா, அஞ்சு கோடி வேண்டாங்க, ரெண்டரை கோடி போதும், சப்போர்ட்டிங் ஸ்டாஃபுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதுவே எனக்கு கொடுத்தா போதும், batting coach, bowling coach, supporting ஸ்டாஃப்லாம் எவ்வளோ வாங்குறாங்களோ ரெண்டரை கோடி அவங்களுக்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு, எனக்கும் அந்த ரெண்டரை கோடி போதும், எக்ஸ்ட்ரா ரெண்டரை கோடி போனஸ்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு ராகுல் டிராவிட் சொல்லியிருக்காரு. இன்னொரு அப்டேட்டுங்க, கேகேஆர் டீமுடைய மென்டராக கௌதம் கம்பீர் இருந்தார். இப்போ ஹெட் கோச்சாக போகிறதுனால ஐபிஎல் போட்டியில் கேகேஆர் டீமுக்கு புதிய ஒரு மென்டராக ராகுல் டிராவிட் அவர்கள் அப்ரோச் பண்ணியிருக்காங்க கேகேஆர் நிர்வாகம் அப்படிங்கிற அப்டேட்டையும் பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விவாகரத்து பெற்ற முஸ்லீம் பெண்கள் ஜீவனாம்சம் கோரலாம். விவாகரத்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு, முஸ்லீம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு விவாகரத்து ஆயிருச்சு அப்படின்னா விவாகரத்து பெற்ற முஸ்லீம் பெண்கள் விவாகரத்தான அந்த ஹஸ்பண்ட்டை ஜீவனாம்சம் கோரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை இன்னைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடியே தெலுங்கானால நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பிச்சாங்க. இதனை எதிர்த்து விவாகரத்தான முஸ்லீம் ஆண் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து போயிருக்காரு. இது வந்து தெலுங்கானா நீதிமன்றத்துடைய உத்தரவு செல்லாதுன்னு உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மேல்முறையீடு பண்ணியிருக்காரு. அந்த மேல்முறையீடு மனு வந்து இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. விசாரணையெல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அதுல சுப்ரீம் கோர்ட்டு திட்டவட்டமாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, விவாகரத்து பெற்ற முஸ்லீம் பெண்கள் ஜீவனாம்சம் கோர முடியும் அப்படின்னு உத்தரவை பிறப்பிச்சிட்டாங்க. யூனிஃபார்ம் சிவில் கோட்ல இருக்கக்கூடிய நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஒரு பாயிண்ட் தான் இது. விவாகரத்து பெற்ற பெண்களுக்கு ஜீவனாம்சம் அப்படிங்கிறது யூனிஃபார்ம் சிவில் கோட்ல வந்து இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டும் இப்போ வந்து இந்த அதிரடியான தீர்ப்பை வந்து முன் வச்சிருக்காங்க. அப்ப மத்திய அரசாங்கம் ஒருவேளை யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டா சுப்ரீம் கோர்ட்டுனால தலையிட முடியாது. சுப்ரீம் கோர்ட்டும் அந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை ஆதரிப்பாங்க அப்படிங்கிறது இதுல இருந்து ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. அம்பேத்கர் அவர்களே யூசிசி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காரு. எதில் எழுதி வச்சிருக்காரு அப்படின்னா டிபிஎஸ்பியில் வந்து எழுதி வச்சிருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் யூசிசி வருதா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். bjp தனி மெஜாரிட்டியோட வந்திருந்தாங்கன்னா கண்ணை மூடிட்டு என்னால் சொல்ல முடியும் யூசிசி டெஃபினட்டாக வருது அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி bjp க்கு இல்லாதனால கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.